புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகளுக்கு உரிய முறையில் வாழ்வாதார திட்டங்கள் வழங்கப்படாமையினால் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
வாழ்வில் எழுந்து நின்றவர்கள் என்ற வறுமை நிலைக்குள்ளாகியுள்ளனர். அம்பாறை திருக்கோவில் விநாயகபுரம் பகுதியில் வசித்து வருகின்றார் புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளியான கந்தசாமி கவிதா. பாரதி கண்ட புதுமை பெண்ணுக்கு உதாரணமாக தரணியில் திகழ்ந்தவர்கள் இன்று மீண்டும் வீட்டுக்குள் முடங்கியுள்ளனர். காவிய நாயகியாக வலம் வந்த கவிதாவின் வாழ்வு இன்று நிலை மாறி போயுள்ளது. கால நீரோட்டத்தில் யுத்தம் மௌனிக்கப்பட்டதை அடுத்து வாழ்வை மாறியது. புனர்வாழ்வுக்கு சென்ற மீண்டவருக்கு வாழ வழி தெரியவில்லை. அரவணைக்க யாருமற்ற நிலையில் அம்மா என்ற வார்த்தையை ஆறுதல் அளித்தது. முன்னாள் போராளியான இவரின் கணவர் 2008ஆம் ஆண்டு யுத்தத்தில் இறந்துவிட அவரின் கனவுகளையும் சுமந்த வண்ணம் லட்சியத்துக்காக ஓடியவள் என்று தனிமையில் வாழுகின்றாள். யுத்தத்தின் வடுக்களை சுமந்த வண்ணம் சுயதொழில் செய்து வாழ்ந்து வருகின்றாள் முன்னாள் போராளியான கவிதா.
என்ற கணவரை வந்து 2008 முதலாம் மாதம் 2ஆம் தேதி காரதி வெஸ்டியை பிடிச்சு சுட்டு கொல்லப்பட்டுள்ளார். நான் வந்து கஷ்டத்தின் மத்தியில வசித்து வருகின்றேன். எனக்கு வந்து சுயதொழில் செய்வதற்கென்று சமுர்த்தியால் ஒரு தையல் மிஷின் தந்தவையால் வச்சு நான் தச்சு கொண்டு வந்தேன். நான் எனக்கு முள்ளந்தண்டு பிரச்சனையால என்னால தைக்க முடியல. கோழி கொஞ்சம் வளர்க்குறேன். அது முட்டையில எடுத்து கொடுத்து தான் இந்த வாழ்க்கை போய்கொண்டிருக்குது. என்னால வந்து வேற எங்கேயும் வேலைக்கு எல்லாம் போக இயலாது. காரணம் வந்து கால் பிரச்சனை. புனர்வாழ்வுல வந்து இருந்து வந்து நாங்க 5 வருஷம் ஆச்சுது. எங்களுக்கு வீட்டு உதவி எந்த உதவியும் கிடைக்க இல்லை. இனியாவது எங்கள்ட பிரச்சனைய இதுக்கு முன்னம் இருந்த அரசாங்கம் எங்களை எந்த ஒரு கணக்கிலையும் எடுக்க இல்லை. புனர்வாழ்விலிருந்து வந்தவங்கள் என்று புறக்கணிக்கப்பட்டிருந்தது. tamil தேசிய கூட்டமைப்பு இதுக்கு முன்னம் இருந்த அரசாங்கத்துல வந்து கதைக்கிறதுக்கு புனர்வாழ்விலிருந்து வந்த ஆக்களை பற்றி கதைக்கிறதுக்கு பயந்திருக்கலாம். ஆனா இப்ப இருக்கிற அரசாங்கத்துல வந்து அப்படி பயப்பட தேவையில்லை. பயப்படாதிருந்து எங்கள்ட பிரச்சனையை முன்னெடுத்து கதைச்சு எங்களுக்குரிய உதவிகளை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பெண்ணுக்கு இலக்கணம் வகுத்த இவர்கள் குடும்ப வாழ்வினில் சளைத்து விட மாட்டார்கள். வாழ்வு எனும் ஓடம் என்று ஒரு நாள் கரையோரும் என்பதில் ஐயமில்லை.